நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா பூரி உப்பலாவும் எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். மாவு தேய்க்கும் போது மாவு நல்லா விரிஞ்சும் கொடுக்கும். இந்த சீக்ரெட் பொருளை சேருங்க. கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் இருந்தால் அதை பூரிகளுக்கு தேய்க்கிறதுக்கு உருண்டை பிடிச்சி வச்சதுக்கப்புறம் அந்த மாவில் தேய்ச்சி கலந்து விட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா பூரி மாவு தேய்க்கும் போது நல்லா விரிஞ்சு கொடுக்கும். நீங்கள் சப்பாத்திக்கும் இது மாதிரி ஃபாலோ பண்ணலாம். சப்பாத்திக்கு போகும்போது கொஞ்சம் எண்ணெய் கலந்து அதுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு தேய்ச்சிங்கன்னா சப்பாத்தி நல்லா விரிஞ்சு கொடுத்து நல்லா மெலிசாக தேய்க்க வரும். சிரமமே இல்லாமல் தேய்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக விரிஞ்சு கொடுக்குது. இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா பூரி நல்லா உப்பலாக வரும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், சீக்கிரமாகவும் நம்ம தேய்ச்சிடலாம். அப்புறம் பாருங்க எவ்வளோ சீக்கிரம் 4 பூரி தேய்ச்சாச்சு. இதுவே ஒன்று மேலே ஒன்று வச்சு தேய்க்க முடிஞ்சாலும் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்ச பூரி மாவை ஒன்று மேலே ஒன்று வச்சாலும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்காது இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு நம்ம வைக்கும்போது. இப்போ பாருங்க ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கேன், எதுவுமே ஆகலை பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்மளுக்கு எடுத்து போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரம் பூரி சுற்றலாம். அப்புறம் பூரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் போடணும். அப்புறம் போட்டோன்னே சும்மா சும்மா திருப்பி விடக்கூடாது. ஒரு பக்கம் வெந்து நல்லா மேலெழும்பி வந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி அடுத்த பக்கம் திருப்பி விடணும். கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த பூரி மேலே எண்ணெய் மேலே மேலே விட்டிங்கன்னா பூரி உப்பெல்லாம் வரும். இப்போ பாருங்க இந்த பூரி எடுத்துட்டேன். அடுத்தது இந்த எண்ணெயில் ஒரு சீக்ரெட் பொருள் சேர்க்கும் போது எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் இருக்கும். ஒரு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் பூரி போடும்போது பூரி அதிகம் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ நான் 2 பூரிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் காட்டுறேன் பாருங்க. முதல்ல உப்பு போடாமல் போட்ட பூரி, இது கொஞ்சம் உப்பு போட்டு போட்ட பூரி. பாருங்க நல்லா உப்பி மேலெழும்பி வந்திருக்குது. அதுல எண்ணெய் அதிகமாகவே குடிச்சிருக்காது. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன சின்ன tips தான் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம சமைக்கிற உணவு டேஸ்டியாகவும் எல்லாருக்கும் பிடித்தமானதாகவும் இருக்கும். சின்ன சின்னது தான், அதை ஃபாலோ பண்ணுங்க.
பூரிக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் போடணும். உப்பு போட்டிருக்கனால பூரியில் உப்பு அதிகமாயிடும்னு நினைக்காதீங்க. அப்புறம் பூரி போட்டுட்டு உடனே உடனே திருப்பி விடக்கூடாது.
எண்ணெய் நல்லா காயாமல் பூரி போட்டிங்கன்னா பூரி உப்பலாவே வராது. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது பூரி நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். அப்புறம் லைட்டாக திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா பூரி நல்லா புஷ்ஷுன்னு வரும். இப்போ இந்த பூரியில் எண்ணெய் பாருங்க, கொஞ்சம் கூட இல்லை. எண்ணெயில் பூரி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு போடுறதுனால இந்த பூரியில் சுத்தமாக எண்ணெய் இல்லை பாருங்கள். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன tips எல்லாம் நம்ம ட்ரை பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம டிஷ்ஷெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வரும்.
பூரி மசாலா எல்லாத்துக்கும் செய்ய தெரிஞ்சது தான். அதனால் அதை செய்கிற மெத்தடை நான் சொல்லலை. இதில் லாஸ்ட்டாக ஒரு சீக்ரெட் பொருள் சேர்த்திங்கன்னா சுவை அள்ளும். கொத்தமல்லி தழை சேர்த்து பின்னாடி இதில் ஒரு அரை கப் பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுவை மேலும் கூடும், டேஸ்டியாகவும் இருக்கும். வெங்காயம் அதிகம் இருக்கணும். ஈக்குவலாக உருளைக்கிழங்குக்கு ஈக்குவலாக சேர்க்கறதோட கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 3 உருளைக்கிழங்குன்னா 1.5 தக்காளி போட்டுக்கோங்க. 1க்கு 2 பச்சை மிளகாய் போட்டு சிறிது இஞ்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா மசால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.